அவருக்கு ஒரு துளி கூட பயம் கிடையாது. நான் அது ஓப்பனா சொல்றேன், யாரை பார்த்து அதிகாரத்தை பார்த்து பயங்கிறதே கிடையாது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி
முட்டு ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, கடிக்காத, பின்னால கடிக்காத. ஐயோ, எனக்கு கல்யாணம் ஆகலை தெரிஞ்சு கடிக்குதா? அம்மா,
ஒரு போர் ஹண்ட்ரட் கொடுங்க. நானூறு எத்தனை தடவை என்ன நானூறு? போ, இனிமேல் இந்த மாதிரி உடை ஐட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது. போ போ, எல்லாரும் போ, கூட்டம் போடாத, போ.
அன்புள்ள மாமா விஜய் அவர்களுக்கு என்னங்க மாமா விஜய்ன்ட்டீங்க?
அடியில மானத்தை கட்டியிருந்த மாமா பையல் ஆயிட்டான்டா.
ரெண்டு மணிக்கு மேல மான மரியாதை கிடையாது, விடுங்கடா.
அவர் வந்து மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களை ஆங்கிலத்தில் அங்கிள் என்று அழைக்கிறார்.
அங்கிள்
அங்கிளா? அது அங்கிள்.
நாம வந்து தமிழ்ல விஜய மாமான்னு அழைக்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல. அப்புறம் விஜய் அதை சொல்றாரு, நான் வந்து மாமா.
டேய், காலங்காத்தால ஒரு அக்கா விளக்கு மத்த கொண்டி செருப்பு கொண்டி எல்லாம் அடிக்கும்ல, நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த அக்கா கக்கா கூட மாமா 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 கூப்பிடுறேன் மாமா மாமா
அப்படி சொல்லுகின்ற போது நம்ம வந்து விஜய் மாமா மாமா விஜய் அப்படின்னு சொல்றதுல ஒண்ணு உள்நோக்கமோ தவறோ இல்ல. தயவு செய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நடிகர் விஜய் பத்தி சொல்லுங்கள்.
நடிகர் விஜய் வந்து ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. அது அவருக்கு புரியுமான்னு தெரியல.
Because I'm not a politician, I'm a joker.
எங்களுக்கு புரியும். ரசிகர்கள் வந்து கைத்தட்டல் பண்ணாப்புல அவங்க எல்லாம் வாக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்க கூடாது. நிறைய அவர் ஒர்க் பண்ணணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
What bro, it's very wrong bro. இதுக்கு நடுவுல நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது. டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி
வந்தாச்சு. ரைட்ல ரைட்டு போயாச்சு.
என்ன என்னாச்சுப்பா, என்னாச்சு?
சும்மாதான் சும்மா நம்ம தான்.
இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு. நம்ம ஊரு சுயமரியாதை ஊரு.
இதுதான் சரியான நேரம். இப்ப கிளம்பணும்னா பல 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 பலன்னு பொழுது விடியறதுக்குள்ள திருப்பதியை தாண்டிடலாம்.
கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை, கல்வி கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ?
இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ ஏன் மாப்பிள்ள சும்மா இருக்க?
அதுதான் அதான் கரெக்டா கரெக்டா புரியுது. அதுதான் எல்லாமே எனக்கு தெரியுது, எல்லா ஐடியாவும் என்கிட்ட இருக்கு. ஆக்டர் விஜய் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு இதுல.
இல்ல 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 அவருக்கு யாரோ இதை படிச்சு தெரிஞ்சுக்கங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவ் வேணும் முதலாளி. ஏண்டா எவ்வளவு ஒரு முக்கியமான நாள், நீ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவு கேட்கற.
ரெண்டு நாளைக்கு லீவா? லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கிழட்டு மூதேவி, எதுக்கு லீவு?
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும். நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு.
லீவு கிடையாது, குடுக்காதாம விக்கி, நோ லீவ்.
ஏண்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும். உன் போனஸும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம்.
என்ன ரோடு ஓரத்துல லேகியம் வைக்கிற மாதிரி கூட்டத்தை கூட்டி வச்சுன்னு இப்படி ஆவேசமா பேசிட்டு இருக்கீங்க?
என் தலைவன் என்னைய பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு, வேலை கொடு. இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பாத்துக்கிறேன்.
ஐயோ, இந்த தலைவர்களோட இம்சை தாங்க முடியலப்பா.
சொல்லக்கூட நிர்வாகி தான் நம்மளுடைய நிர்வாகிகள்.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
ஓ, நீங்க வந்து ஜெயலலிதாவுக்கு சொம்படிச்சீங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா கை கட்டுனீங்க, அதுக்கப்புறம் திமுக சொம்படிச்சீங்க, மோடி போய் பாத்தீங்க, அதுக்கப்புறம் வந்து திமுக ஓட்டு கேட்டீங்க, அப்புறம் சீமான்ட்ட போய் சொம்படிச்சு சீமானை வந்து கூட்டணி சேர்த்தனுச்சீங்க, அப்புறம் திருமாவளவன் வந்து கெஞ்சி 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 கூட்டணி வான்னு கூப்பிட்டீங்க, அப்புறம் உங்களை மதிக்கல வரல, அப்புறம் காங்கிரஸ் கூப்பிட்டீங்க மதிக்கல வரல, அப்புறம் ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அப்படியே போய் குனிஞ்சிருவோம் நம்ம கூட்டணி சேர்ந்தோம்னு நினைச்சீங்க, அது நடக்கல. இப்போ வந்து நீங்க தனியா நிக்கிறதா எப்படி நிக்கிறதா தெரியாம நீங்க நிக்கிறீங்க.
மோட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திட்டாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
பூத் கமிட்டி என்றால் என்ன கொஞ்சம் சொல்லுங்க கேப்போம்.
பூத் கமிட்டி எனக்கு அத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர், நிர்மல் குமார் பிரதர், நம்ம ரமேஷ் பிரதர், இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க.
எப்படி கையடிக்கிறதா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு. கண்டிப்பா கேட்பாங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. நம்ம கிட்ட என்ன இல்ல?
உனக்கு என்னப்பா குறை? நஞ்ச புஞ்ச மூணு மில்லு
முப்பத்தி ரெண்டு பல்லு எல்லாம் இருந்து என்ன பொக்கரா சாக்கிட்டீங்களே.
கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு
அடுத்த வார்த்தை மறந்து போச்சு.
நம்பிக்கை இருக்கு.
அப்பாடா சொல்லி பிடிச்சா.
கனவு தான் ப்ரோ. அவர் கனவு கண்டுட்டு அப்படியே போயிடலாம் ப்ரோ. இருபத்தாறு வந்து வாய்ப்பே கிடையாது. பனையூர்ல வேணா முதலமைச்சர் ஆகணும்.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இப்ப புதுசா ஒரு பிரச்சனை ஒண்ணு கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார தூக்குறோம், எடுத்துன்னு ஓடுறோம்.
ஒடிங்க ஒடிங்க
ஒடிக்கணுமா? சரி, ஒச்சிடலாம் ஒச்சிடலாம்.
ஏன் சேர தூக்குறீங்க?
ஐயோ சாரிண்ணா, வச்சிடுறேண்ணா.
எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
பழக்க தோசைண்ணா, சாரிண்ணா.
இப்பதானே சொன்னேன்.
பழக்க தோசை, சாரிண்ணா. சரி, ஓகே ஓகே ஓகே.
இது நல்லா இல்ல. இத என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? ஏன் சேர தூக்குறீங்க? சேர வை, சேர முதல்ல கீழே வைங்க.
பிளாஷ்பேக்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. சொல்லுங்க. இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீதான்டா.
ஜன்னல் பக்கமா பாக்காதீங்க.
அந்த யாரும் அவுத்து போட்டு ஆடல,
அதனால நீங்க அந்த பக்கம் பாக்காதீங்க. எல்லாரும் இப்படி வந்துருங்க.
ஆசை ஆசையாக கார் பின்னாலேயே ஓடி வந்த டிவிகே தொண்டர்கள் கை சிக்கியது கூட தெரியாமல் சட்டென கதவை இழுத்து மூடிய டிவிகே தலைவர் விஜய்.
தலைவா நல்லா இருக்கியா? தொட்டு பார்க்கணும் ஆசை தலைவா, யாரும் விட மாட்டேங்கிறாங்க தலைவா. நீ நல்லா இருந்தா போதும் தலைவா. தலைவா கை கொடு தலைவா, தலைவா கை கொடு தலைவா, தலைவா.
இன்றைக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுல ஒவ்வொரு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு ஒட்டப்பிடாரம் அப்படின்னா இவ்வளவு பூத் இருக்குன்னா ஒவ்வொரு பூத்
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது? என்னடி குரட்டை இது? அது என்ன முதய முதவி என்ன சின்சியாரிட்டியா ஒர்க் பண்றாங்க. நின்ன மணியே தூங்குறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்கானுங்க.
எங்கள் வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து பறந்து வந்தார்.
அது பறவையல்ல, நம்முடன் பேசி பழகும் ஒரு மனிதன்தான் என தெரிந்ததும் அண்ணாந்து பார்த்த கோவை மக்கள் அசந்துதான் போய்விட்டனர். இதேபோல் நானூற்றுக்கும் மேற்பட்ட சாகசங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர்
விமான நிலையத்தில் இருந்து மக்கள் கடலில் மிதந்து வந்தார். இவையெல்லாம் தேர்தல் அன்று ஓட்டுகளாக மாறி அந்த வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கூச்சமே இல்ல.
அம்மா, யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா? யாராவது?
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
யாரா நீ திடீர்னு வர்ற?
எங்க தவறுது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதிரடி படம் மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. இருக்காத இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? எப்பா, என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனி சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்னை பார்க்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்க.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல. எங்க தலைவனின் சிரிப்பா பாருங்க.
தலைவர் காலை பார்த்தாலே ரெண்டாயிரம் நாள் பார்ப்போம். தலைவர் இன்னும் ரெண்டு லட்சம் தடவை பார்ப்போம்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.
வெறியா இருந்தேன், தளபதி வெறியனா இருந்தேன். அது வெறி அரசியல் வேறு, சினிமா துறை வேறு. ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்ப அந்த கட்சியில இருக்க அந்த ரசிகர் மன்றத்துக்குள்ள இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த ரெண்டு கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க. அப்பயே அந்த அப்ப அவன் அவர் விஜய் ரசிகர், விஜய் நல்லவனா இருக்கலாம், ஆனா அவர் பின்னாடி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும்ல. அதை நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க? ம் விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்க ஒவ்வொரு ஆளும் நல்லவனா கிடையாது. அதுல இருக்க மேல இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்றாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து ரெண்டு கிராம் தங்கத்துக்கு, வெறும் ரெண்டு கிராம் தங்கத்துக்கு, அப்ப ரெண்டு கிராம் தங்கத்துக்கு அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தாலி கட்டினவங்க இந்த இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், பொழப்பத்தை புழுத்த வழிலாம், ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே.
இத பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம்னு நினைக்க மாட்டானா? சொல்லுங்க. மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த உதல போய் உட்கார்ந்து படம் எடுத்துட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? சீத ஒரு இனம் கேளிக்கைகளையும் பொழுதுபோக்குகளையும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.
நம்ம கிட்ட என்ன இல்ல? மனசுல நேர்மை இல்ல, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இல்ல, லட்சியம் இல்ல, உழைக்கிறதுக்கு தெம்பு இல்ல, பேசுறதுக்கு உண்மை இல்ல, செயல்படுறதுக்கு திறமை இல்ல, அர்ப்பணிப்பு குணம் இல்ல, களம் ரெடியா இல்ல.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்?
உங்களுக்கு என்ன கவலை? அது இது வாங்க போறாள் கவலை.
ஐயா இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறது இல்ல.
நாங்க நீ பண்ணி ஒண்ணும் கிழிக்க போறதும் கிடையாது. எப்பவும் போலதான் வந்திருக்கோம். அந்த எதிர்பார்ப்பு வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து வாதாடிக்கிட்டு இருக்கேன், போராடிக்கிட்டு இருக்கேன்.
நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேட்கிறேன், ஏன் வரக்கூடாதா?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. நம்மளுடைய கட்சி ஒன்னும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல. முன்னாடி எல்லாம் அந்த காலத்துல பண்ணையாருங்க தான் பதவியில இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் உல்டா மாறிடுச்சு, பதவியில இருக்கிறவங்களாம் பண்ணையாரா மாறிடுறாங்க.
இவங்க ரொம்ப ஏழைங்க, கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
படப்பிடிப்புக்கு தானே போறீங்க, சொல்லாம போலாமே கட்சிக்காக. இது நல்லதுதான் அப்படின்றது விரும்புற காரணத்தால தான் அவர் சொல்லிட்டு போறாரு. நான் மதுரைக்கு போறேன், மதுரைக்கு போறேன், யாரும் வராதீங்க வராதீங்கன்னா நான் மதுரைக்கு போறேன் மதுரைக்கு போறேன், என்ன பார்க்க வாங்க வாங்கன்னு இன்னொரு பொருள் எனக்கு அப்படி புரியுது.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்பா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
டிவிக்கு எல்லாம் கான்வர்சேஷன் போற சாவடிச்சிருவேன் நான். அரசியலே கிடையாது அது, அது இன்ஃபுளுசர் மார்க்கெட்டிங்.
உங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி தலைவர் வருகிறார்.
தானா கொடுத்தா கௌரவம், அதை கேட்டு வாங்கினா பிச்சை.
உங்களை பார்த்துட்டே ஆகணும். ஆறு மணியா இருந்தாலும் நாங்க போக மாட்டோம். ஏன்னா படம் வந்து படம் உங்க படம் நான் உழ வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன். ரசினி
தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான்.
நிறைய மாவட்டங்கள் இப்போ ரீசெண்டாக தேனி மாவட்டத்தில் கூட ஒரு பெண் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் புறக்கணிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா மாவட்டத்திலையும் நடக்கிற ஒரு விஷயம்.
உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை.
உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
அவங்க வந்துட்டு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா தான் அவங்களோட பணிகளை தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
நாங்கள் ஒரு விஷயத்த தலைமைக்கு கன்வே பண்ணவே முடியல. அப்படியே வந்துட்டு ஊடகங்கள் மூலியமா கன்வே பண்ணா கூட அது யாரும் கேட்டு என்னமா பிரச்சனைன்னு ரெக்டிஃபை பண்ண மாட்டேங்கிறாங்க.
சந்தோஷம் தானே?
ஏன்னா வந்துட்டு அவங்கள விட நாங்கள் சோஷியல் மீடியால வளர்றோம், மாவட்ட நிர்வாகிகளை விட சோஷியல் மீடியால உங்களுக்கு தொண்டர்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்படி ஒவ்வொருத்தங்களா இழ இழந்துட்டே வந்தா வந்துட்டு தவெக கண்டிப்பா ஒரு ஸ்டேபிளான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கவே முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
நம்ம கிட்ட என்ன இல்லை, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு.
படிக்காதெல்லாம் வந்து உயிர் எடுக்கதான் வருது. உயிர் எடுக்க வராங்க.
தலைவர் வராரு.
தலைவர் வர்றாரா சார்? எப்ப சார் தலைவர் வருவாரு? அஞ்சு நிமிஷத்துல பேங்க மூடிடுவான் சார்.
யோ, தலைவர் போன அப்புறம் தான் டிராபிக்க கிளியர் பண்ண.
சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எங்கய்யா உங்க தலைவர் வர்றாரு? கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் யாரையுமே காணோம் ஐயா.
All officers alert. தலைவர் போயிட்டாரு, இனிமே நீங்க எல்லாம் போலாம்.
அட ஆபீசர்களா, மேல போற தலைவருக்கு கீழே டிராபிக்க க்ளோஸ் பண்றீங்களே ஐயா, உங்க கடமை உணர்ச்சி கண் கலங்க வைக்கிறியா?
தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான்.
நிறைய மாவட்டங்கள் இப்போ ரீசெண்டாக தேனி மாவட்டத்தில் கூட ஒரு பெண் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் புறக்கணிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா மாவட்டத்திலையும் நடக்கிற ஒரு விஷயம்.
உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை.
உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
அவங்க வந்துட்டு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா தான் அவங்களோட பணிகளை தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
நாங்கள் ஒரு விஷயத்த தலைமைக்கு கன்வே பண்ணவே முடியல. அப்படியே வந்துட்டு ஊடகங்கள் மூலியமா கன்வே பண்ணா கூட அது யாரும் கேட்டு என்னமா பிரச்சனைன்னு ரெக்டிஃபை பண்ண மாட்டேங்கிறாங்க.
சந்தோஷம் தானே?
ஏன்னா வந்துட்டு அவங்கள விட நாங்கள் சோஷியல் மீடியால வளர்றோம், மாவட்ட நிர்வாகிகளை விட சோஷியல் மீடியால உங்களுக்கு தொண்டர்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்படி ஒவ்வொருத்தங்களா இழ இழந்துட்டே வந்தா வந்துட்டு தவெக கண்டிப்பா ஒரு ஸ்டேபிளான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கவே முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும்.
அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
A few minutes later.
என்ன அடிக்கிறான்?
இன்னைக்கு நிக்கியா நானும் பாத்துறேன்.
சுத்திரி
என்ன அடிப்ப நீ, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
பைத்தியமா இவன்?
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு?
வேற யாரு? நான் தான்.
சமரசம் என்ற பேச்சுக்கே இங்க இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம்.
அவர் பேசுனதுல பலரும் கவனிக்காத இடம்ன்றது, நாங்க எந்த எல்லை வரைக்கும் வேண்டுமானாலும் செல்வோம்.
தன்னையே அழிச்சுக்கிட்டு, தன்னோட சினிமாவையும் அழிச்சுக்கிட்டு, அரசியலையும் அழிச்சுட்டு அண்ணன் சிவாஜி பண்ண மாதிரி எடப்பாடி பாஜக கூட்டணிக்கு நான் ஆதரிப்பேங்கிறதான் அவர் அர்த்தத்தை சொல்றாரு. அந்த அர்த்தத்துல தான் அவர் பேசுறாரு.
அப்படிதான் புரிஞ்சுக்கிறீங்க?
அதுதான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவரே வன்மம் கால் பண்ணுச்சுல தான் அவர் அரசியலுக்கே வந்திருக்கிறார். அந்த உதயநிதி ஸ்டாலின் மீதுல வன்மத்தையும் கால் பண்ணுச்சுன்னு தான் உள்ளுக்குள்ள வெளிப்படுத்துறாரு.
எந்த எல்லை வரைக்கும் வேணாலும் போவோன்றது என்டிஏவுக்கு போவோன்றது.
நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, சிவாஜி மாதிரி மூப்பனாருக்கு எதிராக சிவாஜி அழிஞ்ச மாதிரி நெகட்டிவா ஜானகி ஆதரிச்ச மாதிரி நாங்க எடப்பாடி பாஜக கூட்டணி அடிச்சு நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான எங்க நிலைப்பாட்டுல போவோம், எங்க கொள்கை எதிரிக்கு எதிராட்டே அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவோங்கிறதான் அவர் இன்டைரக்டா சுட்டி காட்டுறாரு.
இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர்ல நாங்க லேண்ட் ஆகி ஒரு ஒன் ஹவர்ல நாங்க ஒரு ஒன் ஹவர்ல நாங்க லேண்ட் ஆகி நாங்க எல்லாருமே பார்த்துட்டு
அம்மா நான் குளிக்க போறேன், கேக்குதா? நான் குளிக்க போறேன்.
யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ வராதீங்க.
அம்மா நான் குளிக்க போறேன், கேக்குதா? நான் குளிக்க போறேன்.
யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ வராதீங்க.
என்னப்பா நாய் எத்துது? அட தண்ணி வைங்கப்பா. தண்ணி எல்லாம் வச்சா
அன்னைக்கு பதிமூணு உசுர பறி கொடுத்து துடி துடிச்சிட்டு இருந்த நேரத்துல யாராவது ஒரு ஒருத்தர் நமக்காக குரல் கொடுத்துட மாட்டாங்களா? அப்ப அந்த ஒத்த மனுஷன் தானடா தன்னன் தனியா நமக்காக வந்து நின்னா. நாளைக்கு உங்க பிள்ளையும் உன்னைய மாதிரி குடிக்க வச்சு குடிக்க வச்சு இந்த நாட்டையே சீரழிச்சிருவானுங்கடா. சொகுசா வாழ்ந்த வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக உழைக்க வர்றாரு அந்த மனுஷன்.
நம்ம தலைமுறைக்கான தலைவருடா அவரு. வாடன்பா, இந்த தலைமுறையாவது நல்லா வாழட்டும்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம், இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்க வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போறதும் கிடையாது.
பொய் சொல்லி மக்களை இனிமே ஏமாத்த முடியாது, இனிமே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது விஜய்க்கும் பொருந்தும்.
ஓகே.
ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவோட மறைமுகமா பேச்சு நடத்துனீங்களே, அது பொய்யா உண்மையா மிக நேர்மையான செயலா?
ம்.
பொய் பிரிவு பாதுகாப்பு கேட்டு வாங்குனீங்களே, என்ன நடந்ததுன்னு கேட்டு வாங்குனீங்க, யார் மூலமா வாங்குனீங்க சொல்லுங்க.
ஓகே.
பொய் கூட்டணியில மட்டும் நேர்மையா நடந்துக்கங்க, ஆட்சி நடந்தா மட்டும் உண்மை. முதல்ல தனி மனிதனா நீங்க நேர்மையா நடந்துக்கணும். அது மாதிரிதான் நீங்க முதல்ல நேர்மையா நடந்துக்கிட்டீங்களா?
இல்ல, ஒருவேளை நம்ம ஆட்சி
நீங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதிமுக எதுக்காக பேச்சு நடத்துனீங்க?
ம்.
மறுங்க, நான் எந்த காலத்திலும் பேச்சு நடத்தவில்லை, அவர்களும் என்னிடம் பேச்சு நடத்தவில்லை சொல்ல முடியுமா?
ம்.
அப்ப மேடையில பொய் சொல்லாதீங்க.
ம்.
அவருக்கும் சேர்த்துதான் இது பொருந்தும். பொய் சொல்லி எதுவும் சாதிக்க முடியாது.
இங்க வா.
எங்கள் வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து பறந்து வந்தார்.
அது பறவையல்ல, நம்முடன் பேசி பழகும் ஒரு மனிதன்தான் என தெரிந்ததும் அண்ணாந்து பார்த்த கோவை மக்கள் அசந்துதான் போய்விட்டனர். இதேபோல் நானூற்றுக்கும் மேற்பட்ட சாகசங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர்
விமான நிலையத்தில் இருந்து மக்கள் கடலில் மிதந்து வந்தார். இவையெல்லாம் தேர்தல் அன்று ஓட்டுகளாக மாறி அந்த வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கூச்சமே இல்ல.
அம்மா, யாராவ முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா? யாராவ?
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
யாரா நீ திடீர்னு வர்ற?
எங்க தவறுது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதிரடி படம் மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. இருக்காத இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? எப்பா, என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனி சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்னை பார்க்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன்.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல.
எங்க தலைவனின் சிரிப்பை பாருங்க.
தலைவர் காலை பார்த்தாலே ரெண்டாயிரம் நாள் பார்ப்போம். தலைவர் இன்னும் ரெண்டு லட்சம் தடவை பார்ப்போம்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.
வெறியா இருந்தேன், தளபதி வெறியனா இருந்தேன். அது வெறி அரசியல் வேறு, சினிமா துறை வேறு. ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்ப அந்த கட்சியில இருக்க அந்த ரசிகர் மன்றத்துக்குள்ள இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த ரெண்டு கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க அப்பயே. அந்த அப்ப அவன் அவர் விஜய் ரசிகர், விஜய் நல்லவனா இருக்கலாம், ஆனா அவர் பின்னாடி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும்ல. அதை நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க? ம் விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்க ஒவ்வொரு ஆளும் நல்லவனா கிடையாது. அதுல இருக்க மேல இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்றாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து ரெண்டு கிராம் தங்கத்துக்கு, வெறும் ரெண்டு கிராம் தங்கத்துக்கு, அப்ப ரெண்டு கிராம் தங்கத்துக்கு அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தாலி கட்டினவங்க இன் இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், பொழப்பத்தை புழுத்த வழியலாம். ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே. இத பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம்னு நினைக்க மாட்டானா சொல்லுங்க? மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த உதல போய் உட்கார்ந்து படம் எடுத்துட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? செய்த ஒரு இனம் கேளிக்கைகளையும் பொழுதுபோக்கிலும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.